சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உனது வாழ்வில் ஒளியேற்ற சனி பகவான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இன்று உனக்கு விருப்பமான ஒரு விஷயம் நடைபெறப் போகின்றது தங்கமே. நீண்ட நாட்களாக நீ என்னிடம் வேண்டிய ஒரு கோரிக்கையும் உனக்கு முக்கியமான ஆசை ஒன்றும் இன்று நிறைவேறப் போகின்றது. பா, என்னுடைய வாழ்க்கை மிகவும் விரக்தியில் உள்ளது. நான் எப்பொழுதும் சோர்ந்து போய் உள்ளேன். நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆனால் ஏதாவது ஒரு எண்ணங்கள் என் மனதில் சூழ்ந்து என்னை மகிழ்ச்சியாக இருக்க விடாமல் தடுத்து கொண்டே இருக்கின்றது. நானும் மற்றவர்கள் மாதிரி அன்றாட வேலைகளை பார்த்து கொண்டு அனைவரிடத்திலும் அன்பாகவும் மகிழ்ச்சியுடனும் பேச வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றேன். ஆனால் என்னால் அவ்வாறு இருக்க முடியவில்லை. ஏதாவது சில எண்ணங்கள் என் மனதை வாட்டி வதைத்து கொண்டே இருக்கின்றது. புது புது பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாம் என்னை சூழ்ந்து என்னை நிம்மதியாக இருக்க விடாமல் பாடாய்படுத்துகின்றது. இதற்கெல்லாம் எப்படி அப்பா தீர்வு காண்பேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உனக்கென நன்மை செய்யத்தான் உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். உனக்கு இவ்வளவு கஷ்டம் ஏற்பட்ட பொழுதிலும் நீ என்னை ஒரு கணம் கூட மறக்கவில்லை. எப்பொழுதும் என் அப்பா என்னை எப்படியாவது இதிலிருந்து மீட்டு கொண்டு வந்து விடுவார் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்தாயல்லவா? உன்னுடைய நம்பிக்கை நிறைவேறும் அதிர்ஷ்டமான நாள் இன்றுதான். உன் வாழ்வில் ஒரு மாற்றம் ஏற்பட போகின்றது. அது நல்ல மாற்றமாக இருக்க போகின்றது. இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை நீ நன்றாக கவனி. நம்பிக்கையுடன் நீ என்னிடம் மீண்டும் பிரார்த்தனை செய். இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியாக நீ இருக்க போகின்றாய். உன் வாழ்வில் இனி வசந்தம் வீசப்போகின்றது. ஒரு நல்ல திருப்பம் ஏற்படவிருக்கின்றது. வறுமையில் பிறந்தவன் தனக்கென்று வாழ மாட்டான். வருமானம் பெற்றவன் தன் கால்களில் நிற்க மாட்டான். இல்லாதவன் இறைவனாவான். இருப்பவன் இருந்தும் இல்லாதவனாவான். நான் இருக்கும் பொழுது உனக்கு எதற்காக இவ்வளவு பயம்? எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் போதும். உன்னுள் இருக்கும் கனவுகள் அனைத்துமே நிறைவேறும். பொறுமையோடு காத்திரு. உனக்கு சர்வ நிச்சயமாய் நல்லது நடந்தே தீரும்.
ஆசை ஒருவனை அழிக்கும் குணம் கொண்டது. ஆனால் மாறாக நாம் மற்றவரின் மேல் செலுத்தும் அன்பு அவர்களை வளர்க்கும் குணம் கொண்டது. எனவே நீ எப்பொழுதுமே மற்றவர்களை வளர்க்கும் குணம் உடையவராக இருக்க வேண்டும். தேவையற்ற ஆசைகளால் துன்பம் வருமே தவிர நன்மை விளையாது. எனவே உன் மனதை அங்கும் இங்கும் அலைபாய விடாமல் ஒரு நிலைப்படுத்து. என்னையே முழுமையாக கவனி. என் மீது உன் மனதை வை. நிச்சயம் உனக்கான நல்லது நடந்தே தீரும். அடுத்தவர் செயல்களை உன்னுடன் ஒப்பிடுகின்றாய். ஒன்றை நீ புரிந்து கொள்ளவே இல்லை. எல்லோருக்கும் ஒரே திறமை இருக்காது. ஆனால் எல்லோருக்குள்ளும் ஒரு திறமை நிச்சயம் இருக்கும். உனக்குள் என்ன திறமை இருக்கின்றது என்பதை ஆராய்ந்து பார் தங்கமே. அதற்கான வழிகளில் நீ சென்றால் உலக வாழ்க்கை நிச்சயம் உன் கையில் இருக்கும். எதற்காகவும் பயப்படாதே தங்கமே. என் கருணை பார்வை உன் மீது பட்ட பிறகு உன் வாழ்க்கையில் ஜெயம் உண்டாகும். என்னிடம் நீ தஞ்சம் அடைந்து விடு. உன் வாழ்வில் என்றுமே பஞ்சம் வராது. உனக்கான அழகிய வாழ்க்கை ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. உனக்கு ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், நன்றாக கேள். தினமும் நீ சாப்பிடுவதற்கு முன்பு ஒரு நாளுக்கு ஒரு வேளையாவது ஏதாவது ஒரு ஜீவனுக்கு உன்னால் முடிந்த உணவளி. அது உன் குடும்பத்தையும் உன் குலத்தையும் உன்னையும் காக்கும். நீ என்னிடம் பேசுவதற்காக நீண்ட நேரமாக காத்திருக்கின்றாய். அதே போலத்தான் உன் அப்பா நானும் உன்னிடம் பேசுவதற்காக நீண்ட நேரமாக காத்திருக்கிறேன் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, உனக்கும் எனக்கும் உண்டான பந்தம் பூர்வ பந்தம். நீ எவ்வளவு சுமைகளை தாங்குகின்றாய் என்று எனக்கு தெரியாதா மகளே? உன் மனம் முழுவதும் ஏதோ வலிகள் நிறைந்திருக்கின்றது. அதை எப்படி கடந்து செல்வது என்று தெரியாமல் திக்கற்ற காடுகளில் நிற்பதைப் போல தவித்துக் கொண்டு தன்னந்தனிமையில் நிற்கின்றாய். ஒரு பக்கம் பெற்றோர்கள், இன்னொரு பக்கம் குழந்தைகள், ஒரு பக்கம் கணவர் என்று இன்று எல்லா பக்கத்திலிருந்தும் உனக்கு வலிகள் மட்டுமே பரிசாக கிடைக்கின்றன. அதையே நினைத்து நீ அவர்களுக்காகவே உன்னுடைய வாழ்க்கையை இத்தனை நாள் வரை வாழ்ந்து விட்டாய். இருந்தும் அவர்கள் யாரும் உன்னுடைய மனநிலைமையை புரிந்து கொள்ளவில்லை. உனக்கு ஒரு கஷ்டம் என்ற பொழுதிலும் அவர்கள் உன்னுடன் துணை இருக்கிறார்கள். ஆனாலும் உன் மனதை முழுமையாக அவர்களால் படிக்க முடியவில்லை. என் கணவர் தவறான வழிகளில் சென்று விட்டாரே, எனது குழந்தைகளுக்கு தீய பழக்கங்கள் இருக்கின்றதே, அவற்றை எவ்வாறு சரி செய்வது என்று ஒவ்வொரு நாளும் எதையோ நினைத்து கொண்டு யோசித்துக் கொண்டே இருக்கின்றாய். நோயற்ற வாழ்வு வேண்டும் என்று என்னிடம் வேண்டுகின்றாய். அதுவும் உன்னுடைய குழந்தைகளுக்காகத்தான் வேண்டுகின்றாய். இது நாள் வரை நீ உனக்காக எதுவுமே என்னிடம் வேண்டவில்லையே தங்கமே. என் செல்ல பிள்ளையே, எனக்கு நன்றாக புரியும் உன்னுடைய மனவேதனைகள்.
ஆண்களுக்கு திருமணம் என்பது ஒரு நிகழ்வு. ஆனால் பெண்ணுக்கு வேரோடு ஒரு செடியை பிடுங்கி மற்றொரு இடத்தில் நட்டு வைப்பது போலத்தான். இதில் துளிர்ந்த செடிகளும் உண்டு, பட்டு போன செடிகளும் உண்டு. கொஞ்சம் விட்டு கொடுத்து உணர்வுகளை அனைவரும் புரிந்து கொண்டால் உனக்கும் எந்தவித கஷ்டமும் இருக்காது. ஆனால் உன் உணர்வுகளை புரிந்து கொள்ளத்தான் இங்கு யாருமே இல்லை என்று தவித்துக் கொண்டிருக்கிறாய். அதனால்தான் இந்த அப்பாவையும் நாடி வந்திருக்கின்றாய். என் தங்கமே, உனக்காக எப்பொழுதும் நான் இருப்பேன். என்னை நீ நம்பிவிட்டாய். நானும் உன் மீது அதிகமான அன்பு வைத்து விட்டேன். நீ அனைத்தையும் உன் தலையில் சுமந்து கொண்டிருக்காதே. சற்று நிம்மதியாக இரு. நோயற்ற வாழ்வை நான் உனக்கு தருகின்றேன். நீ எதையும் யோசித்து உன்னுடைய நிம்மதியை கெடுத்து கொள்ளாதே தங்கமே. உனக்காக உன் அப்பா நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக விரதம் இருந்து என்னை வழிபடுகின்றாய்? எனக்கு எந்த விரதமும் தேவையில்லை. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் என்னுடைய செவிகளில் கேட்டுவிட்டன. இனி அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். மகளே, உனக்கு பல சோதனைகள் கொடுத்த போதிலும் என் அப்பா எப்படியாவது என்னை காப்பாற்றி விடுவார் என்று நம்பினாயல்லவா? அதே நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உன்னை நான் காப்பாற்றி விடுவேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் நல்ல நிலைக்கு நான் கொண்டு வருகின்றேன். நீ கண்ணீர் மட்டும் வடிக்காதே தங்கமே. உன் கண்களில் வரும் கண்ணீரை பார்த்தால் எனக்கு கஷ்டமாக உள்ளது தங்கமே. நீ நிம்மதியாக உன்னுடைய வாழ்க்கையை நடத்து. உன்னையும் உன் குடும்பத்தையும் என் இரு கண்களாக நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையில் வாழ்வாய். இது இந்த அப்பாவின் சத்திய வாக்கு. உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வர மூர்த்தியே போற்றி போற்றி.